Hello friends, welcome to real crime stories. தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்க ஒரத்த நாட்டை சேர்ந்தவர் ஐயப்பன். இவரோட சொந்த ஊர் ஒரத்த நாட்டு பக்கத்தில் இருக்க ஒரு சின்ன கிராமம்தான். இவர் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் மேனேஜராக வேலை பார்த்து தன்னோட ஃபேமிலியை ரன் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. இவருக்கு 24 வருஷத்துக்கு முன்னாடி பக்கத்து ஊரை சேர்ந்த லலிதா அப்படிங்கிற பெண் கூட கல்யாணம் ஆகியிருக்கு. இவரோட கல்யாணம் அரேஞ்ச் மேரேஜ் தான். கல்யாணத்துக்கு அப்புறமா ஐயப்பன் தன்னோட மனைவியான லலிதா கூட ரொம்பவே சந்தோஷமா அவரோட தாம்பத்திய வாழ்க்கையை ஆரம்பிச்சிருக்காரு. மனைவி படிச்சிருந்தாலும் வேலைக்கு அனுப்பாம ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கட்டும் அப்படின்னு நினைச்சு இவர் மட்டும்தான் வேலை பார்த்து அவரோட ஃபேமிலியை ரன் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. இவங்களோட சந்தோஷத்துக்கு சாட்சியா அடுத்தடுத்த வருஷங்களையே 2 ஆண் குழந்தைங்க பிறக்கிறாங்க. இதனால ஐயப்பன் லலிதா தம்பதி 2 பசங்களையும் ரொம்பவே பாசமா வளர்க்கவும் ஆரம்பிக்கிறாங்க. பிள்ளைங்க வந்ததுக்கு அப்புறமா ஃபேமிலி பெருசானது மட்டும் இல்லாம அவங்களோட ஃபேமிலியோட செலவும் அதிகமாக இருக்கு. இங்க வேலை பார்த்து கிடைக்கக்கூடிய வருமானம் நம்மளோட பிள்ளைகளோட படிப்புக்கு பத்தாது அப்படின்னு நினைச்ச ஐயப்பன் தனக்கு தெரிஞ்சவங்க மூலமா வெளிநாட்டுல வேலைக்கும் ட்ரை பண்ணிட்டு இருந்திருக்காரு. இப்படியே இவங்க லைஃப் போய்கிட்டு இருக்கப்பதான் ஐயப்பன் எதிர்பார்த்த மாதிரியே சிங்கப்பூர்ல ஒரு கம்பெனியில வேலை கிடைக்குது. சம்பளமும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு. இதனால கொஞ்சம் வருஷம் நம்ம போயிட்டு சிங்கப்பூர்ல வேலை செஞ்சோம் அப்படின்னா நம்மளோட ஃபேமிலி நம்மளோட பசங்களை நல்லா படிக்க வைக்கலாம் அப்படின்னு ஐயப்பன் நினச்சி சிங்கப்பூர் வேலைக்கு போகிறதுக்கான எல்லா வேலைகளையும் ஆரம்பிச்சிருக்காரு. லலிதாவுக்கும் கணவர் தன்னை விட்டு போகிறது கொஞ்சம் கஷ்டமாக தெரிஞ்சாலும் நம்மளோட குடும்ப சூழ்நிலை அப்படி இருக்கு, என்ன பண்ண முடியும் அப்படின்னு நினச்சி அமைதியாக இருந்திருக்காங்க. சிங்கப்பூர் வேலைக்கான ப்ராசஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி ஐயப்பனும் சிங்கப்பூர் வேலைக்கு கிளம்பி போறாரு. ஆரம்பத்தில் வெளிநாட்டு வேலை கஷ்டமாக இருக்க மாதிரி தெரிஞ்சாலும் தன்னோட பசங்களும் மனைவியும் நல்லா இருப்பாங்க, ஸோ நம்ம இந்த வேலையை கண்டினியூ பண்ணாதான் அது நடக்கும் அப்படின்னு நினச்சி ஐயப்பனும் அவரோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருக்காரு. ஊரில் இருந்த லலிதா தன்னோட பசங்களுக்கு இந்த கிராமத்துலேருந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வர கஷ்டமாக இருக்குது, நாளைக்கு காலேஜுன்னு போனாலும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நினச்சி ஒரத்தநாடு டவுனில் ஒரு வாடகை வீடு பார்த்து தன்னோட பசங்களோட அங்கே குடியேறாங்க. அதுக்கப்புறமா லலிதாவோட 2 பசங்களும் ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜும் சேர்ந்துடுறாங்க. பசங்க 2 பேரும் காலேஜ் சேர்ந்ததுக்கு அப்புறமா லலிதா ரொம்பவே ஃப்ரீ ஆகுறாங்க. பசங்க வளர்ந்துட்டாங்க, இனிமே நமக்கு கவலை இல்லை அப்படின்னு நினச்சி தன்னோட ஃப்ரீ டைமை ஃபேஸ்புக்கில் செலவிடவும் ஆரம்பிக்கிறாங்க.
ஃபேஸ்புக்கில் நிறைய ஆண் நண்பர்களோட சேட் பண்ணவும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதில் 20 வயசான ஒரு பையனோட அப்ரோச் லலிதாவுக்கு ரொம்பவே பிடிச்சு போகுது. கணவர் இல்லாமல் தனிமையில் இருந்த லலிதாவுக்கு அந்த பையனோட கேரிங் தன்னோட ஃபேமிலியும் சரி வயசையும் சரி மறந்து அவனோட க்ளோஸாக பழக வச்சிருக்கு. லலிதாவோட மூத்த மகனுக்கும் அதே வயசு தான். ஆனாலும் தன்னோட மகன் வயசுல இருக்க ஒரு பையனோட நம்ம திருமணத்தை தாண்டின ஒரு பழக்கம் வச்சிருக்கமே அப்படின்னு அவங்க நினைக்கவே இல்லை. கணவர் வெளிநாட்டில், பசங்களும் படிக்க போகிறனால வீட்டில் லலிதா என்ன செய்கிறாங்க, யார் கூட பேசுகிறாங்க, இதை பற்றி அவங்க ஃபேமிலியில் இருக்க யாருக்குமே தெரியல. எந்த சந்தேகமுமே இல்லாமல் 20 வயசு பையனோட தன்னோட காதலை வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. லலிதா சுதீஷ் கிட்ட தன்னை பற்றின எல்லா விஷயத்தையுமே ஒன்று விடாமல் சொல்கிறாங்க. இவங்களோட கவர்ச்சியான நிறைய ஃபோட்டோஸையும் சுதீஷ்க்கு அடிக்கடி அனுப்பியும் வைக்கிறாங்க. அந்த பையனும் எனக்கு வயசெல்லாம் பெரிய பிரச்சனையே கிடையாது, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப க்ளோஸாக ஆரம்பிச்சிருக்கான். இப்படியே இவங்களோட பழக்கம் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் சேட்னு வீடியோ கால்னு ஒரு வருஷமாக போக ஆரம்பிக்குது. தன்னோட பசங்க வீட்டிலேருந்து போனதுக்கு அப்புறமா ஃபேஸ்புக்கில் முழு நேரமாக அந்த பையன் கூட சேட் பண்ணுறதுலையே லலிதா தன்னோட டைமை ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு வருஷம் 2 வருஷமும் ஆகுது. ஆனால் யாருக்குமே தன்னோட அம்மாவாகட்டும் தன்னோட மனைவியாகட்டும் இப்படி ஒரு தவறான ரிலேஷன்ஷிப்பில் இருக்கா அப்படின்ற விஷயம் கொஞ்சம் கூட தெரிய வரவே இல்லை. அந்த அளவுக்கு இவங்க இதை ரகசியமாக மெயின்டைன் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பையனை தன்னோட வலையிலேருந்து வெளியில் விட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக லலிதா அவங்களோட இளமையையும் அழகையும் வெளிப்படுத்துறதா நினச்சிக்கிட்டு நல்லா மேக்கப் போட்டு கவர்ச்சியான நிறைய ஃபோட்டோஸ் எடுத்து சுதீஷ்க்கு அனுப்பவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் பார்த்த சுதீஷ் அவனுக்கு இன்னொரு ஆசையும் வருது. லலிதா கிட்ட என்ன கேட்குறான் அப்படின்னா, எவ்வளோ நாள் தான் நம்ம இப்படியே ஃபேஸ்புக்லேயும் வாட்ஸ்அப்லேயும் பேசிக்கிட்டே இருக்குது, மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான். இதுக்கு லலிதாவும் சரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதுக்குமே அந்த பையனுக்கு ரொம்பவே சந்தோஷமாகுது. அது மட்டும் இல்லாமல் அந்த பையனோட சொந்த ஊர் கடலூர் மாவட்டத்தில் இருக்க ஒரு கிராமம். அவனோட அக்கா மேரேஜ் ஆகி ஒரத்த நாட்டில் அவங்களோட ஃபேமிலியோட தான் இருந்திருக்காங்க. இந்த லலிதாவும் ஒரத்த நாட்டில் இருக்க விஷயம் தெரிஞ்சனால தன்னோட அக்கா வீட்டில் நம்ம ஸ்டே பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா லலிதாவை டெய்லியுமே மீட் பண்ணலாம், அவங்க கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி கடலூர்லேருந்து கிளம்பி ஒரத்த நாடுக்கு வந்திருக்கான். அக்கா வீட்டில் நம்ம ஒரு நாள் 2 நாள் ஸ்டே பண்ணலாம், தொடர்ந்து இங்கேயே இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக எதனால இங்கே இருக்க அப்படின்னு கேட்பாங்க. அதனால ஒரு வேலையை தேடிக்கிட்டோம் அப்படின்னா நான் இங்கே வேலை பார்க்குறனால தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லலாம்னு நினச்சி ஒரு வாடகை ஆட்டோவை ஓட்டக்கூடிய வேலைக்கு சுதீஷ் போக ஆரம்பிக்கிறான். சுதீஷ் ஒரத்த நாட்டுக்கு வந்ததுக்கப்புறமா லலிதாவுக்கு ரொம்பவே வசதியாக போச்சு. ஃபேஸ்புக்கில் மட்டுமே பேசிக்கிட்டு இருந்த 2 பேரும் இப்போ நேர்லேயும் மீட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆரம்பத்தில் சுதீஷ் வாடகை ஆட்டோ ஓட்டுற நேரம் போக மீதி நேரங்களில் லலிதாவை கூட்டிக்கிட்டு ஊருக்கு வெளியில் போய் ரெண்டு பேரும் ஜாலியாக இருந்திருக்காங்க. இப்படி எத்தனை நாள் தான் வெளியில் நம்ம பயந்து பயந்து இருக்க முடியும்? ஸோ அதனால என்னோட வீட்டில் பசங்க போனதுக்கப்புறமா நான் தனியாக தான் இருக்கேன், அதனால நீ வீட்டுக்கே வா அப்படின்னு சொல்லி லலிதா சுதீஷை கூப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. சுதீஷோட வீட்லையாகட்டும் அவங்க அக்கா வீட்லையாகட்டும் தம்பி வேலைக்கு தான் போயிட்டுருக்கான், ஸோ வேலைக்காக தான் இங்கே வந்திருக்கான் அப்படின்னு நினச்சிருக்காங்க. ஆனால் சுதீஷ் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி லலிதா கூட அவரோட நெருக்கத்தை இன்னுமே அதிகமாக்கியிருக்காரு. லலிதாவோட பெரிய பையன் காலேஜ் முடிச்சுட்டு ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வேலைக்கும் ஜாயின் பண்ணியிருக்காரு. ரெண்டாவது பையன் காலேஜில் பிபிஏ படிச்சுட்டு இருந்திருக்காரு. பசங்க ரெண்டு பேரும் வீட்டில் இருந்து போனதுக்கப்புறமா சுதீஷ்க்கு கால் பண்ணி தன்னோட வீட்டுக்கு வர வச்சு மகன் வயசில் இருக்கக்கூடிய ஒரு பையனோட லலிதா உல்லாசமாக இருக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சுதீஷ் கூட பைக்கில் ஜாலியாக ஊர் சுற்றிட்டும் இருந்திருக்காங்க. லலிதாவுக்கு 45 வயசு ஆகுது, அந்த பையனுக்கு 25 வயசு ஆகுது. ரெண்டு பேரும் அவங்க வயசை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படவே இல்லை. இவங்களோட பழக்கம் கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக தொடர்ந்து போயிட்டு இருந்திருக்கு. ஃபேஸ்புக்கில் 2 வருஷமாக பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் நேரில் 3 வருஷமாக இவங்களோட கான்டாக்ட் இருந்திருக்கு. லலிதாவோட கணவர் ஐயப்பன் ஃபோனில் பேசுகிறதோட சரி, எப்பயாவது லீவ் கிடைச்சா மட்டும்தான் அவருக்கு ஊருக்கு வந்திருக்காரு. அதனால லலிதாவுக்கு இப்படி ஒரு பழக்கம் இருக்கு அப்படின்ற விஷயம் அவருக்கு தெரிய வரவே இல்லை. நம்ம நிறைய சம்பவங்களில் பார்த்துருப்போம், இந்த மாதிரி ஒரு இல்லீகலான ரிலேஷன்ஷிப் இருக்க விஷயம் அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா அது ஒரு பெரிய பிரச்சனையை தான் ஏற்படுத்தும். ஒன்று சண்டை பெருசாகும், இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு க்ரைம் நடக்கும். ஆனால் இந்த சம்பவத்தில் அது எதுவுமே இல்லாமல் வித்தியாசமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதாவது இந்த பையனோட அம்மாவுக்கு தன்னோட பையன் தன்னை விட 25 வயசு அதிகமான ஒரு லேடியை விரும்புகிறதும் அந்த லேடி கூட திருமணத்தை தாண்டின ஒரு உறவு இருக்க விஷயமும் தெரியுது. ஆனால் அவங்க எதுவுமே சொல்லாமல் இருந்திருக்காங்க. அது கூட இந்த சுதீஷ் அவங்க அக்கா கூடயும் லலிதாவை பேச வச்சிருக்கான். இவங்க யாருமே இது தப்பு, அந்த லேடிக்கும் 2 பசங்க இருக்காங்க, ஒரு ஃபேமிலி இருக்கு, அதனால இந்த ரிலேஷன்ஷிப்பை விட்டுரு அப்படின்னு சொல்லி அந்த பையனுக்கு அட்வைஸ் பண்ணவே இல்லை. ஒருவேளை அப்படி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா லலிதா தன்னோட பசங்களுக்காக யோசிச்சிருக்க சான்ஸ் இருக்கு. சுதீஷோட அம்மாவாகட்டும் அக்காவாகட்டும் எல்லாருமே லலிதா கூட நல்ல விதமாக பேச தான் ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால இந்த லலிதா இவங்களோட ஃபேமிலி, கணவர் எல்லாத்தையுமே மறந்துட்டு அந்த பையன் மேலே பைத்தியமாக இருந்திருக்காங்க. இப்படியே உங்களோட இல்லீகல் ரிலேஷன்ஷிப் போய்கிட்டு இருக்கப்ப தான் சரியா செப்டம்பர் 13, 2022 அன்னைக்கு எப்பவும் போல காலையில் 6 மணிக்கு எழும்புன லலிதாவோட 2 பசங்களும் வீட்டில் தன்னோட அம்மா இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சு தேட ஆரம்பிக்கிறாங்க.
ஏன்னா காலையிலேயே வீட்டோட ஃப்ரண்ட் டோர் வந்து ஓப்பனில் தான் இருந்திருக்கு. நைட்டு தூங்க போகிறப்ப இருந்த அம்மா காலையில் இல்லை, எங்கே தான் போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பசங்களும் குழம்பி போகிறாங்க. இதை பார்த்து ரெண்டு பசங்களும் சில வேளை அம்மா பக்கத்தில் இருக்கக்கூடிய காய்கறி கடைக்கு எதுவும் காய்கறி வாங்க போயிருப்பாங்களோ அப்படின்னு நினச்சி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலான்னு வெயிட் பண்ணுறாங்க. ஒரு மணி நேரம் ஆகியும் லலிதா வரவே இல்லை. அவங்களோட நம்பருக்கு கால் பண்ணால் அந்த நம்பர் சுவிட்ச் ஆஃப் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. இதை பார்த்து பயந்து போன ரெண்டு பசங்களுமே சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய தன்னோட அப்பாவுக்கு கால் பண்ணி காலையிலேருந்து அம்மாவை வீட்டில் காணா, எங்கே போனாங்க அப்படின்னே தெரியல அப்படின்ற விஷயத்த சொல்கிறாங்க. இதை கேட்டு ஐயப்பனும் பயந்து போகிறாரு. பக்கத்தில் போயிட்டு தேடி பார்க்க சொல்லி பையன் ரெண்டு பேர்த்தையும் அனுப்பியும் வைக்கிறாரு. அதுக்கப்புறமா ரெண்டு பசங்களும் அந்த ஏரியா ஃபுல்லாக தேடி பார்க்குறாங்க. அம்மா டெய்லியும் ரெகுலராக போகக்கூடிய கடையாகட்டும், அவங்க பேசக்கூடிய ஆட்களாகட்டும் எல்லாத்துக்கிட்டையுமே கேட்குறாங்க. ஆனால் நாங்கள் யாருமே இன்னைக்கு லலிதாவை பார்க்கல அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஒருவேளை தன்னோட சொந்தக்காரங்க வீட்டுக்கு எதுவும் போயிருப்பாங்களோ அப்படின்னு நினச்சி அவங்களுக்கும் கால் பண்ணி கேட்குறாங்க. அவங்களுக்கும் இந்த லலிதா பற்றி எந்த இன்ஃபர்மேஷனுமே தெரியல. ஸோ எங்கே தான் இவங்க போயிருப்பாங்க அப்படின்னு ரொம்பவே கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் இவங்களோட வீட்டில் இருந்த லலிதாவோட பீரோவை செக் பண்ணி பார்க்குறப்ப தான் அவங்களோட ட்ரெஸ்ஸும் 20 சவர நகையும் அங்கே இல்லை அப்படிங்கிற விஷயம் அவங்களோட பசங்களுக்கு தெரிய வருது. அப்போ அம்மா காணாமல் போகலை, அவங்க எங்கேயோ நகையையும் ட்ரெஸ்ஸையும் எடுத்துக்கிட்டு போயிருக்காங்க. யார் கூட போயிருப்பாங்க, எதுக்காக போயிருப்பாங்க, இது ஒன்றுமே புரியாமல் அந்த ஃபேமிலியில் இருக்க எல்லாருமே குழம்பி போகிறாங்க. அம்மாவை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினச்சி லலிதாவோட மூத்த பையன் ஒரத்தநாடு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு தன்னோட அம்மாவை காணோம் அப்படின்னு சொல்லி ஒரு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்டும், அது கூடவே வீட்டில் இருந்த 20 சவர நகையும் இப்போ மிஸ்ஸிங் அப்படின்னு சொல்லி அவனோட கம்ப்ளைண்ட்ல மென்ஷன் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த கம்ப்ளைண்ட்டை வாங்கின போலீஸ் நாங்கள் இன்கொயரி பண்ணிட்டு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த பசங்களை அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு சைடு போலீஸும் இந்த லலிதா பற்றி இன்கொயரி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு சைடு தன்னோட அம்மாவை பற்றி ஏதாவது தகவல் கிடைக்காதா அப்படின்னு பசங்களும் லலிதாவுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஐயப்பனும் கவலைப்பட்டுட்டு இருக்கப்பதான் ஐயப்பனுக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் வந்திருக்கு. அந்த நம்பரை பார்த்ததும் அவர் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. ஏன்னா இவ்வளோ நேரம் அவங்க யாரை காணோம் அப்படின்னு தேடிட்டு இருக்காங்களோ அவங்களோட ஒய்ஃபான லலிதாவோட நம்பர் தான் அது. ஸோ மெசேஜை ஓப்பன் பண்ணி பார்த்த அவருக்கு தலையில் இடியே விழுந்த மாதிரி இருந்திருக்கு. அதில் வந்த ஃபோட்டோவில் தன்னோட ஒய்ஃபான லலிதா ஒரு பையனை கல்யாணம் பண்ணி மாலையும் கழுத்துமா இருந்திருக்காங்க.
கல்யாண வயசுல 2 பிள்ளைங்க இருக்கும்போது அம்மாவுக்கு 2வது கல்யாணமா அப்படின்னு ஐயப்பன் ஷாக் ஆயிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த மெசேஜில் ஒரு ஆடியோ ரெக்கார்டும் இருந்திருக்கு. அதை ப்ளே பண்ணி கேட்ட அவருக்கு, இவ்வளோ நாள் நம்ம யாருக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு வெளிநாட்டில் ஃபேமிலியை விட்டுட்டு வந்து உழைச்சோமோ அவங்களே நமக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணியிருக்காங்களா அப்படின்னு இருந்திருக்கு. அப்படி அந்த ஆடியோவில் லலிதா என்னதான் சொல்லியிருந்தாங்க, 5 வருஷமா எனக்கு அந்த பையனை தெரியும், என்னை உண்மையாக லவ் பண்ணாங்க, அதனால எனக்கும் அவங்கள ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. பேசி 2 பேருமே ஒருத்தரை ஒருத்தர் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டோம். அவங்களோட அம்மாவாகட்டும் அக்காவாகட்டும் எல்லாருமே என் கூட பேசுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது நான் கர்ப்பமாக இருக்கேன். 4 மாதம் குழந்தை என்னோட வயிற்றுல இருக்குது. எங்கள் 2 பேருக்கும் 3 மாதத்துக்கு முன்னாடியே கல்யாணம் ஆகிருச்சு அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. உங்ககிட்ட கிடைக்காத எல்லா விஷயமுமே அந்த பையன்கிட்ட எனக்கு கிடைச்சிது. அதனால தான் நான் இப்போ வீட்டை விட்டு போகிறேன். இனிமே பிறக்க போகிற குழந்தையோட அந்த பையன் கூட நான் ரொம்ப சந்தோஷமாக வாழ்க்கையை ஆரம்பிக்க போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. என்ன யாருமே இனி தேடாதீங்க, நான் இனிமே தான் ரொம்ப சந்தோஷமாக வாழ போகிறேன். என்னோட சேஃப்டிக்காக தான் இந்த பணத்தையும் நகையும் நான் எடுத்துகிட்டு போகிறேன். நீங்கள் இனிமே உங்கள் பசங்க 2 பேர்த்தோட சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் அடிக்கடி என்னை வெறுப்பை காட்டி பேசினனால தான் நான் இன்னைக்கு இந்த ஒரு முடிவை எடுக்க வேண்டிய நிலைமை வந்திருக்கு. ஒருவேளை நீங்கள் என் கூட பாசமாக இருந்திருந்தீங்க அப்படின்னா நான் இந்த மாதிரி ஒரு விஷயத்த செஞ்சிருக்க மாட்டேனோ அப்படின்னு சொல்லி அவங்க சைடில் இருக்கக்கூடிய நியாயத்தை அந்த மெசேஜில் அவங்க சொல்லியிருக்காங்க. என்னால் உங்களுக்கு எந்த கஷ்டமுமே இருக்காது. ஸோ என்னால் தான் உங்களுக்கு ராசி சரியில்லை, நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னு நீங்கள் அடிக்கடி சொல்லியிருக்கீங்க. இனிமே அந்த நிலைமை உங்களுக்கு வராது. நீங்கள் உங்கள் 2 பசங்களோட சந்தோஷமாக இருங்க. பெரிய பையன் வேலை கிடச்சி செட்டில் ஆயிட்டான், சின்ன பையனும் செட்டில் ஆயிடுவான். அதனால நீங்கள் உங்கள் பசங்களை பார்த்துக்கிட்டு நீங்கள் சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லி அந்த வாய்ஸ் மெசேஜில் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா இந்த ஐயப்பன் என்ன பண்ணுறாருன்னா, அந்த மெசேஜை கேட்டுட்டு தன்னோட ஒய்ஃபோட நம்பருக்கு ட்ரை பண்ணுறாரு. ஆனால் அவங்களோட ஃபோனை ஆஃப் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்ததுக்கப்புறமா ஒய்ஃப் நம்பருக்கு நிறைய டைமு ஐயப்பன் ஆகட்டும் அவங்களோட பையன் ஆகட்டும் ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் அவங்களோட நம்பர் தொடர்ச்சியாகவே சுவிட்ச் ஆஃப்னு தான் இருந்திருக்கு. இந்த விஷயத்தையும் போலீஸில் போயிட்டு அவங்களோட பையன் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி அம்மா வந்து மெசேஜ் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. கேட்ட போலீஸ் அந்த தலைமறைவாக இருக்கக்கூடிய 2 பேரையும் தேடுறதுக்கான விஷயங்களை ஆரம்பிக்கிறாங்க. இந்த சம்பவம் தஞ்சாவூர் ஃபுல்லாக ஒரே பரபரப்பாக பேசப்பட்டும் இருக்கு. ஏன்னா தன்னோட பசங்களுக்கே கல்யாணம் ஆகக்கூடிய வயசில் இருக்கும்போது தன்னோட பையன் வயசில் இருக்கக்கூடிய ஒரு பையனோட தவறான உறவு வச்சது மட்டும் இல்லாமல் இப்போ 4 மாசமாக கர்ப்பமாக இருக்கேன், அவனை கல்யாணம் பண்ணி அவன் கூட தான் வாழ போகிறேன் அப்படின்னு அந்த லேடி சொல்லிட்டு போனது அவங்களோட ஃபேமிலியில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே பெரிய ஒரு ஷாக்கான விஷயமா தான் இருந்திருக்கு.
கள்ளக்காதலை தன்னோட வீட்டில் மறைக்க முடிஞ்ச லலிதாவால் 4 மாச கருவை மறைக்க முடியாது அப்படின்னு நினச்சி பசங்களுக்கு உண்மை தெரிய வரத்துக்கு முன்னாடியே நம்ம இந்த வீட்டை விட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த பையனோட ஓடி போயிருக்காங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச பசங்க 2 பேருமே இனி என்ன செய்யறதுன்னு தெரியாம தவிச்சு போய் நிற்கிறாங்க. இந்த அவமானம் தன்னோட பசங்களோட வாழ்க்கையை எப்படி பாதிக்கும் அப்படின்னு ஒரு அம்மாவா இந்த ஸ்தானத்திலிருந்து லலிதா கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. இதில் இன்னொரு குழந்தையோட எதிர்காலத்தையும் கேள்விக்குறியாக்க இப்போ கிளம்பி போயிருந்திருக்காங்க. தன்னோட குடும்பத்தை தாண்டி வெளியில கிடைக்கக்கூடிய எந்த ஒரு சந்தோஷமுமே ரொம்ப நாள் நீடிக்காது. ஆசை மோகம் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் அது இருக்கும். அது சுகமாகவும் சொர்க்கமாகவும் தெரியும். தன்னோட மகன் வயசு பையனோட சந்தோஷமா வாழலாம் அப்படின்னு நினச்சி லலிதாவோட கனவு கண்டிப்பா ஒரு நாள் கலைஞ்சுதான் போகும். அப்போ தன்னோட கணவருக்கும் பிள்ளைகளுக்கும் செஞ்ச தவறுக்காக நிச்சயமா அந்த தண்டனையை அவங்க அனுபவிக்கத்தான் வேணும். இந்த கேஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே இருக்க கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது போன்ற குற்றங்களில் நம்ம நிறைய பார்க்குறது ஏதாவது ஒரு க்ரைம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த சம்பவத்தில் தன்னோட நம்பி இருக்கக்கூடிய கணவராகட்டும் தன்னோட பிள்ளைகளாகட்டும் அவங்கள பற்றி ஒரு நிமிஷம் கூட யோசிக்காமல் தன்னோட சந்தோஷந்தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி எல்லாரையுமே இந்த மாதிரி அனாதையாக விட்டுட்டு போயிருக்காங்க. அடுத்த இன்னொரு கிரைம் சம்பவத்தில் சந்திக்கலாம். நன்றி.